வணக்கம், வாழ்க வளமுடன். நான் எப்போதும் பழங்களை பற்றி நிறையா பேசுவேன். நம்ம யூடியூப் சேனல்லையும் எல்லா பழத்தை பற்றியும் பதிவுகள் உண்டு. அதன் உபயோகம் எப்படி நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறேன். இப்போ பழங்களும் அழகும், அதாவது ஃப்ரூட்ஸ் அண்டு பியூட்டி, பழங்கள் முக அழகுக்கு நம்ம தோற்றப்பொலிவுக்கு எப்படி உதவும்ங்கிறத சிறு குறிப்புகளாக பார்க்கலாம். பழங்கள் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, அழகுக்கும் தான். பழவகை பேக்குகளை பயன்படுத்தி சருமத்தையும் உடலையும் அழகாக்கும் வித்தையை விரிவாக பார்ப்போம். நன்றாக தெளிந்த தர்பூசணி ஜூஸ் ஒரு கிளாஸ் எடுங்கள். அதை ஐஸ் கியூப் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைத்து விடுங்கள். முகம், கை, கால், கண்களில் இந்த ஐஸ் கட்டிகளை ஒற்றி எடுங்கள். சொரசொரப்பு நீங்கி சருமம் மிருதுவாகும், நல்ல நிறத்தையும் கொடுக்கும். வேலை அலைச்சலால் சோர்ந்து போகும் கண்களுக்கு இந்த ஃப்ரூட் பேக் ஒரு கண்கட்டு வித்தை. மஸ்லின் துணியை உள்ளங்கையை அளவுக்கு வெட்டி அவற்றை இணைத்து இரண்டு சிறு சிறு பைகளாக தைத்து விடுங்கள். பிறகு அதை தண்ணீரில் நனைத்து வாழைப்பழம், தர்பூசணி, பப்பாளி, உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய் எல்லாவற்றையும் தலா ஒரு துண்டு வீதம் போட்டு பையின் வாயை தைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து விடுங்கள். தூங்கப் போகும்போது கண்ணுக்கு மேல் இந்த பைகளை ஒரு மணி நேரம் வைத்திருங்கள். சோர்வுற்ற கண்களுக்கு நல்ல ரெஸ்ட் கிடைக்கும். வாழைப்பழம் கருவளையத்தை போக்கும், தர்பூசணி கருவிழியை பளபளப்பாக்கும், பப்பாளி வறட்சி இல்லாமல் வைத்திருக்கும், உருளைக்கிழங்கு வெள்ளரி நன்றாக பிளீச் செய்து குளிர்ச்சியை கொடுக்கும், இமைகள் முடி உதிர்வது நிற்கும். புள்ளி தழும்பு ஆகியவை காரணமாக முகம் பொலிவு இழக்கலாம். ஆரஞ்சு பழம் ஒன்றை தண்ணீர் விடாமல் அரைத்து ஜூஸ் ஆக்கினால் கால் கப் வரும். மெல்லிய காட்டன் துணியால் ஜூஸை தொட்டு தொட்டு முகத்தில் ஒற்றி எடுங்கள். முகத்தில் உள்ள கரும்புள்ளி தழும்புகள் மறைவதுடன் நல்ல கலரையும் பளபளப்பையும் முகத்துக்கு கொடுக்கும். ஆரஞ்சு பழத்தின் தோலை வீணாக்காமல் வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரில் வெந்தயத்தூளை சேர்த்து தலையை அலசலாம். இதன் மூலம் பேன், பொடுகு, அரிப்பு இதெல்லாம் மறைந்து கூந்தலும் பளபளப்பாக இருக்கும். கொட்டை எடுத்த இரண்டு பேரிச்சம்பழத்தை அரைத்து தர்பூசணி ஜூஸ் கலந்து முகத்தில் பேக் போடுங்கள். பத்து நிமிடம் கழித்து கழுவினால் சோர்ந்து போன முகமும் பொலிவாக தோன்றும். சப்போட்டா பழம் தினமும் சாப்பிடுவதால் இரும்பு சத்து கிடைக்கும். இதனால் வெளிரி போன சருமம் மீண்டும் பழையபடி மாறும். இதே பழத்தை கொண்டு முகத்துக்கு மாஸ்க் போடுவது கூட செய்யலாம். அதாவது சப்போட்டா பழம் ஒன்று நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்துங்க. ஆரஞ்சு ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், ஆலிவ் ஆயில் ரெண்டு டீஸ்பூன், தேன் இரண்டு டீஸ்பூன், பாதாம் அரைச்சது இரண்டு டீஸ்பூன், ரோஸ் வாட்டர் ஒரு டீஸ்பூன். சப்போட்டாவை தோல் விதைகள் நீக்கி அரைத்து கொள்ளவும். மேலே உள்ள ஒவ்வொன்றையும், அதாவது மேலே சொன்ன ஒவ்வொன்றையும் ஒன்றாக கலந்து கழுத்து, முகம், கண்களை சுற்றி எல்லா இடங்களிலும் அடர்த்தியாக போட்டுக்கொள்ளவும். இரண்டு மணி நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரால் இதமாக தேய்த்து சுத்தம் செய்யவும். இப்போது பாருங்கள், உங்கள் முகம் உங்களுக்கே அழகாக தோன்றும். இவ்வாறு வாரம் ஒரு முறை செய்தால் முகம் எப்போதும் பொலிவாக விளங்கும். வறண்ட சருமத்துக்கு பழ வகைகளின் பேக் மிக பெரிய பலனை கொடுக்கும். பழத்துக்கே உரிய மென்மை தன்மை சருமத்துக்கும் கிடைக்கும். இதே போல் ஆப்பிள் பழத்துலேயும் செய்யலாம், ஸ்ட்ராபெரி பழத்துலேயும் செய்யலாம்ங்கிறது கூடுதல் தகவல்கள். இதெல்லாம் நிறையா நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்க்கக்கூடிய குறிப்புகள். அது மட்டும் இல்லாமல் இந்த பழங்களும் கீரைகளும் உடல்நல ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, சரும ஆரோக்கியத்துக்கும் முகத்தின் பொலிவுக்கும் மிக மிக உகந்தவை. அதனால் உணவில் இதெல்லாம் சிறு குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்லிக் கொடுத்து பழக்குங்க. அவங்க இது மாதிரி நல்ல விஷயங்களை கற்றுக்கணும். வாழ்க வளமுடன்.